Hi, welcome to Seasoning Foods Tamil. நாம் இன்றைக்கி வஞ்சர மீனுக்கு எப்படி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ வஞ்சர மீன் துண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீன் வாங்குறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. மீனோட துண்டுலலாம் நல்லா ரெட் கலரில் இருக்கணும். அப்போ தான் வந்து மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கி நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்போ உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் மீனை வாங்குறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் நல்லா நமக்கு கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காரம் எதுவுமே இருக்காது, நம்ம கலருக்காக தான் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், இதுவுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ மீன் ஃப்ரை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நாம் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறதுனால மீன் ஃப்ரை வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா தனித்தனியாக மொறு மொறுன்னு வரும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் புளியிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் ஃப்ரை. உங்களுக்கு லெமன் வேண்டாம் அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக புளி கரைச்சி கூட அதில் ஊற்றிக்கலாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விடுங்க. இந்த மசாலா எல்லாமே கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா தனித்தனியாக நல்லா கிரேவி பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு மசாலா நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா தள தளன்னு கொண்டாந்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரளவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மசாலாவை பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் திருப்பி கொஞ்சோண்டு கூட தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மசாலா வந்து கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம மீன் மேலே தடவுறப்ப மீனோட நல்லா சேர்ந்து வரும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணி ஆயிடக்கூடாது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து மீனில் தடவுறப்ப உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை எடுத்து அதில் வந்து எல்லா மசாலாவையும் தடவிக்கலாம். மசாலாவை தடவிட்டு நீங்கள் மீனை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் நல்லா ஊற விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மீன் ஃப்ரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா தடவுறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா மீனில் தடவிக்கோங்க. ஒரு துளி உங்களுக்கு நக்கி பார்க்குறப்ப ஒரு துளி உப்பு கூட இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து மீன் ஃப்ரையில் மசாலா நல்லா இறங்கி கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம எல்லா மசாலாவையும் நல்லா தடவியாச்சு. பாருங்கள், மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி மீன் மேலே நல்லா ஒட்டியிருக்கு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜுனா ஃப்ரீசரில் வைக்காதீங்க, கீழே வச்சு எடுத்துக்கோங்க.
அரை மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து மீன் ஃப்ரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீனை பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு இரும்பு தவாவில் நல்லா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நாம் எடுத்து வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மசாலா சீக்கிரமாகவே கருப்பாயிடும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. வஞ்சர மீன் பொரிப்பட ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு 10 நிமிஷம்னாச்சும் உங்களுக்கு எடுக்கும். மற்ற மீனை விட வஞ்சர மீன் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கும். உங்கள் மீனோட சைஸை பொறுத்து. மீன் ரொம்ப மெலிசாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சீக்கிரமாக பொரிஞ்சிரும். இப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து அந்த மீன் மேலே சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மீன் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி விட்டுக்குவோம். இப்போ நமக்கு மீன் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு மசாலா எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தவாலையும் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு மசாலா உதிராமல் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்துடும். இப்போ எல்லா மீனையும் திருப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் கூட எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும். ஏன்னா நான் வந்து என்னோடய குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் வந்து அவள் வந்து விரும்பி சாப்பிடுவா. அதனால் நான் வந்து இந்த பதத்திலே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான வஞ்சர மீன் வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்கும் நீங்கள் எடுக்கிறப்ப. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வஞ்சர மீன் வாங்கினா இதே மாதிரி மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you.